இந்தியா அமெரிக்கா வணிக ஒப்பந்தம் குறித்து ராகுல்காந்தி பொய்களை பரப்பி வருவதாக நடுவண் அமைச்சர் அமித்ஷா குற்றச்சாட்டு. கடன் வாங்கி ஊழல் செய்வதற்காக திமுக அரசு திட்டங்களை அறிவிப்பதற்கு அன்புமணி கண்டனம். மரங்கள் சட்டத்தை இயற்ற மறுப்பது ஏன் என கேள்வி. இந்திய பெருங்கடல் பகுதியில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். காங்கிரசுக்கு மரியாதை கொடுக்கவில்லை என்றால் திருப்பி அடிப்போம் என திமுகவுக்கு மாணிக்கம் தாக்கூர் மறைமுக எச்சரிக்கை. பத்து வயது சிறுவர்கள் கூட போதைப் பொருட்களுக்கு அடிமையாகும் நிலை உருவாகியுள்ளதாக சௌமியா அன்புமணி கவலை. கொழும்புவில் இன்று இரவு நடைபெறும் இந்தியா பாகிஸ்தான் போட்டி மழையால் பாதிக்கப்பட பத்து விழுக்காடு மட்டுமே வாய்ப்புள்ளதாக தகவல். புதுக்கோட்டை அருகே கோட்டைக்காடு கிராமத்தில் விறுவிறுப்பாக நடைபெற்ற சல்லிக்கட்டு. காளைகளை போட்டி போட்டு அடக்கிய மாடுபிடி வீரர்கள். உடுமலை அருகே திருமூர்த்திமலையில் சிவராத்திரியையொட்டி நடைபெற்ற சப்பர ஊர்வலத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. ஓசூரில் நடைபெற்ற தேசிய அளவிலான தற்காப்பு கலை போட்டிகளில் ஒட்டுமொத்த வாகையர் பட்டத்தை கைப்பற்றி தமிழக அணி அசத்தல். உலகக்கோப்பை தொடரில் நேபாள் அணியை ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி சூப்பர் எட்டு சுற்றுக்கு தகுதி பெற்றது மேற்கிந்திய தீவுகள் அணி.